இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு பத்து மணி. வனத்தின் விளிம்பில் அமைந்திருந்த அந்த கிராமத்தில் கிரிக்கெட் பூச்சிகள் கீறிச்சிட்டுக் கொண்டிருந்தன. தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி அருகே அமைந்திருந்த அந்த வனப்பகுதியின் அமைதியை குலைத்தபடி ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. ஆம்புலன்ஸை நிறுத்திவிட்டு அதிலிருந்து இறங்கிய ஓட்டுநர் காட்டை நோக்கி அமர்ந்தபடி சில முக்கிய நபர்களின் வருகைக்காக காத்திருக்க தொடங்கினார். திடீரென்று கிரிக்கெட் பூச்சிகள் ரிங்காரம் அதிகரித்தது. காடே பற்றி கொண்டு எரிவது போல் அவை ஒலி எழுப்பின. ஓட்டுநர் உஷாரானார். ஆம்புலன்ஸின் கதவருகே வந்து நின்ற அவர் கண்களை கூர்மையாக்கி இருளுக்குள் பார்வையை செலுத்தினார். ஓங்கி வளர்ந்திருந்த மரங்களுக்கு இடையிலான இடைவெளியை காட்டுப்புதர்கள் ஆக்கிரமித்திருந்தன. அதில் இரண்டு ஈட்டி மரங்களுக்கு நடுவில் அடைத்துக் கொண்டிருந்த பதர்களினுடைய ஏற்பட்ட சலசலப்பை ஓட்டுநர் கண்டார். அடுத்த சில நொடியில் புதரை விலக்கிக் கொண்டு நான்கு உருவங்கள் வெளிப்பட்டன. அவர்களின் தோள்களில் துப்பாக்கிகள் தொங்கிக் கொண்டிருக்க அவர்களின் கண்கள் அனைத்து திசைகளிலும் அலைந்து திரிந்தன. சுற்றுமுற்றும் பார்த்த அவர்கள் சந்தேகப்படும்படி எதுவும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு ஆம்புலன்ஸை நோக்கி நடந்து வந்தனர். அவர்களை கண்டதும் ஓட்டுநர் தனது இருக்கையில் அமர்ந்து கொள்ள அவரை பார்த்து புன்முறுவலை வீசிவிட்டு அவர்கள் அனைவரும் ஆம்புலன்ஸில் ஏறிக்கொண்டனர். அடுத்த சில நொடிகளில் காட்டின் அமைதியை கிழித்து கொண்டு ஆம்புலன்ஸ் புறப்பட்டது. கிரிக்கெட் பூச்சிகள் மீண்டும் வேகமாக அலற அந்த சத்தம் பிரிந்து செல்பவர்களை அழுகையுடன் வழி அனுப்புவது போல் அமைந்திருந்தது. அதற்கேற்ப அது நடந்தும் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கர்நாடகாவின் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் தமிழக எல்லையை ஒட்டி அமைந்துள்ள கோபிநத்தம் என்ற கிராமத்தில் ஒரு தமிழ் குடும்பத்தில் வீரப்பன் பிறந்தார். ஆரம்ப பள்ளி கூட இல்லாத பின்தங்கிய அந்த கிராமத்தில் வனத்தையும் அதையொட்டியுள்ள சூழலிலும் வளர்ந்த வீரப்பன் கல்வி பயின்றது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் காடுகளிலும் தான். வீரப்பனின் மாமா சேவி கவுண்டர் ஒரு வேட்டைக்காரர். மாமாவோடு காடுகளில் சுற்றித் திரிந்த வீரப்பன் வேட்டை தொழிலை பழகத் தொடங்கினார். சிறு வயதிலேயே மாமாவின் வேட்டை துப்பாக்கியை கையாள பழகிய வீரப்பன் அந்த துப்பாக்கி அவருடைய வாழ்க்கையே மாற்றப்போவதை அப்போது அறிந்திருக்க நியாயமில்லை. வீரப்பனுக்கு பதினாலு வயது இருக்கும் போது சேவி கவுண்டருடன் வேட்டைக்கு போன வீரப்பன் தன் வாழ்நாளில் முதல் முறையாக ஒரு யானையை வெற்றிகரமாக சுட்டுக் கொன்றார். நெற்றி பொட்டில் புல்லட் துளைத்து மலை போல் சரிந்த யானை தனது பலத்தை நொடிப்பொழுதில் மொத்தமாக இழந்தது. வெற்றியில் துள்ளி குதித்த வீரப்பனுக்கு இறந்த அந்த யானையின் பலம் முழுவதும் துற்றிக் கொண்டது. அபரிமிதமான வளங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கானகத்தில் எதற்கும் அஞ்சாத ஒரு இளம் வேட்டைக்காரனின் வளர்ச்சி வனத்தை வைத்து பணம் சம்பாதிக்க நினைப்பவர்களுக்கு கடவுள் தந்த வரம். யானையை வீழ்த்தி காட்டை அடக்கி வேட்டை தொழில் வேகமாக வளர்ச்சி அடைந்த வீரப்பனிடம் தந்தங்களை கேட்டு பெரிய வியாபாரிகள் வரத் தொடங்கினர். தேவை அதிகரிக்கவே தனக்கான ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்ட வீரப்பன் தந்தத்திற்காக யானைகளை வேட்டையாடத் தொடங்கினார். வேட்டைக்காரனின் வளர்ச்சி காட்டிலாக்கா அதிகாரிகளின் கவனத்தை ஈர்த்தது. தன்னை தேடி வந்த வன அதிகாரிகளுக்கு பணத்தை வாரி வாரி கொடுத்ததாக ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் வீரப்பன் பல இடங்களில் கூறியுள்ளார். யானை தந்தத்தின் கடத்தல் கொடிகட்டி பறக்க வீரப்பனின் மாதாந்திர சம்பள பட்டியலில் காவல்துறையினரும் சேர்ந்து கொண்டனர். சம்பாதித்த பணத்தில் தன்னுடைய தேவைக்கும் அதிகாரிகளுக்கும் வழங்கியது போக மீதமுள்ள ஒரு தொகையை தன் கிராம மக்களின் நலனுக்காக செலவிட்டார் வீரப்பன். எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத அந்த கிராமத்தின் மக்கள் வீரப்பன் செய்த உதவிகளை கடவுள் அளித்த உதவியாகவே பார்த்தனர். ஒவ்வொரு யானையின் வீழ்ச்சியும் யானை தந்த தொழிலில் வீரப்பனை ஒவ்வொரு படியாக உயர்த்தியது. வீரப்பனின் இந்த அசூர வளர்ச்சியை கண்ட மற்ற வேட்டைக்காரர்கள் கலக்கமடைய தொடங்கினர். வீரப்பனால் வெறுக்கப்பட்ட வனத்துறை அதிகாரிகளுடன் கைகோர்த்த அந்த வேட்டைக்காரர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டினர். சிறு வயதிலேயே காட்டையும் விலங்குகளையும் கையாள கற்றுக்கொண்ட வீரப்பனுக்கு இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்வது அவ்வளவு கடினமாக இருக்கவில்லை. கண்ணி வைத்து தனது எதிரிகளை வீழ்த்த தொடங்கிய வீரப்பன் அவர்களை கொடூரமாக கொன்று மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினார். காட்டுக்குள் நடந்த இந்த நரவேட்டை வனத்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் ஒரு கட்டத்தில் தலைவலியாக மாறியது. இதைத் தொடர்ந்து வீரப்பனை பிடிக்க வனத்துறையினர் வலை வீசினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெடிபொருள் வாங்குவதற்காக பெங்களூரு புறப்பட்ட வீரப்பனை வனத்துறையினர் வளைத்து பிடித்தனர். கைது செய்யப்பட்ட வீரப்பன் மைசூருக்கு அருகில் உள்ள பூதிபடுகா வன இல்லத்தில் வைக்கப்பட்டு காவல்துறையினரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தபோதும் புலிகளுக்கு போக்கு காட்டி யானைகளை எட்ட நின்று வீழ்த்திய அந்த வேட்டைக்காரனை காவல்துறையினரால் தங்கள் கட்டுக்குள் வைக்க முடியவில்லை. போலீஸ் பாதுகாப்பிலிருந்து தப்பிய வீரப்பன் தனது கிராமத்தை நோக்கி காட்டின் வழியே நடக்கத் தொடங்கினார். அன்று வனத்தினுடைய வீரப்பன் மேற்கொண்ட அந்த தனித்த நெடும் பயணமே அந்த வேட்டைக்காரனின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது. அன்று முதல் ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் தனது எதிரி என்று வீரப்பன் தனது வாழ்க்கை பக்கத்தில் குறித்துக் கொண்டார். உலக அளவில் யானை தந்த விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையும் அதைத் தொடர்ந்து இந்தியாவில் ஏற்பட்ட நெருக்கடியும் வீரப்பனின் தந்த கடத்தல் தொழிலை கடுமையாக பாதித்தது. சிறிது காலம் செய்வதறியாது தவித்த வீரப்பனுக்கு கேரள வியாபாரிகள் மூலம் சந்தன மர கடத்தல் தொழிலில் அறிமுகம் கிடைத்தது. காட்டின் மூலை முடுக்கெல்லாம் அறிந்த வீரப்பன் தேடி தேடி சந்தன மரத்தை வெட்டத் தொடங்கினார். தந்தத்தை போலவே சந்தன மரமும் வீரப்பனுக்கு மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத் தந்தது. கிடைத்த பணத்தில் பெரும் தொகையை பழங்குடி மக்களுக்கும் கானகத்தை ஒட்டி வாழும் மக்களுக்கும் செலவிடத் தொடங்கினார். இதனால் மக்களிடம் வீரப்பனின் செல்வாக்கு உயரத் தொடங்கியது. ஆனால் மறுபுறம் அதிகார வர்க்கத்தை வீரப்பன் கடுமையாக பகைத்துக் கொள்ளத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கர்நாடக வனத்துறையைச் சேர்ந்த வனக்காப்பாளர் ஒருவரை கொலை செய்த வீரப்பன் அதற்கடுத்த ஆண்டு sathyamangalam வனச்சரக அதிகாரி சிதம்பரம் என்பவரை கடத்திச் சென்று கொடூரமாக கொலை செய்தார். அதிகார வர்க்கத்தின் மீது வீரப்பன் மேற்கொண்ட இந்த தாக்குதல் அவரை நாடு முழுவதும் வனக்கொள்ளையனாக அறியச் செய்தது. தமிழக கர்நாடக வனத்துறையினருடன் காவல்துறையினரும் வீரப்பனை வேட்டையாட களமிறங்கினர். ஆனால் வீரப்பனின் வேட்டை தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தமிழக காவல்துறையினர் நான்கு பேரை கொலை செய்த வீரப்பன் அதற்கு அடுத்த ஆண்டு கர்நாடக வனத்துறை உயர் அதிகாரி சீனிவாசன் தலையை வெட்டி கொடூரமாக கொலை செய்தார். கொல்லப்பட்ட அனைவரும் மக்களை கொடுமை செய்தார்கள் என்பதே இந்த கொடூர நடவடிக்கைகளுக்கு வீரப்பன் தரப்பில் முன்வைக்கப்பட்ட நியாயம். வீரப்பனின் இந்த தொடர் அட்டகாசங்களை முடிவுக்கு கொண்டு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முதல் முறையாக வீரப்பனை பிடிக்க தமிழக கர்நாடக கூட்டு அதிரடிப்படை உருவாக்கப்பட்டது. அதற்கு வால்டர் தேவாரம் தலைவராக நியமிக்கப்பட்டார். தமிழக கர்நாடக வனப்பகுதியில் நிலை கொண்ட அதிரடிப்படையினர் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். கர்நாடக அதிரடிப்படையின் தலைவராக பொறுப்பேற்ற ஹரிகிருஷ்ணா என்பவர் வீரப்பனை பிடிக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்டார். அதன் பலனாக வீரப்பனின் நெருங்கிய கூட்டாளி ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனால் கோபமடைந்த வீரப்பன் ஹரிகிருஷ்ணாவை பழிவாங்க திட்டம் தீட்டினார். தனது உளவாளி மூலம் பொய்யான தகவல் அனுப்பி ஹரிகிருஷ்ணாவை வனப்பகுதிக்கு வரவழைத்த வீரப்பன் அவரை கொடூரமாக கொலை செய்தார். அடுத்ததாக தமிழக அதிரடிப்படையின் தலைவராக பொறுப்பேற்ற கோபாலகிருஷ்ணனை கொலை செய்ய வீரப்பன் திட்டம் தீட்டினார். ஹரிகிருஷ்ணனை வரவழைத்தது போல் கோபாலகிருஷ்ணனை காட்டுப்பகுதிக்குள் வரவழைக்க வீரப்பன் புதிய ஒரு நடைமுறையை கையாண்டார். மேட்டூர் அருகே ஒரு கிராமத்தில் போலீசுக்கு தகவல் கொடுத்த ஒருவரை கொலை செய்த வீரப்பன் கோபாலகிருஷ்ணன் முடிந்தால் காட்டுக்குள் வந்து தன்னை பிடிக்கட்டும் என்று அந்த கிராமத்தில் எழுதி வைத்து விட்டு சென்றார். இதை அறிந்த கோபாலகிருஷ்ணன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார், வனத்துறையினர் மற்றும் காவல்துறை உளவாளிகளுடன் வீரப்பனை பிடிக்க இரண்டு பேருந்துகளில் காட்டுக்குள் சென்றார். அப்போது பாலாறு என்ற இடத்தில் மறைந்திருந்த வீரப்பனும் அவருடைய கூட்டாளிகளும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கன்னி வெடியை வெடிக்கச் செய்தனர். வீரப்பன் நடத்திய இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். பேருந்தின் படியில் பயணம் செய்ததால் பலத்த காயங்களுடன் கோபாலகிருஷ்ணன் உயிர் தப்பினார். அடுத்தடுத்து நடைபெற்ற கொடூர நிகழ்வுகள் இரண்டு மாநில அரசையும் உலுக்கின. வீரப்பன் தலைக்கு ஐந்து கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டது. கூட்டு அதிரடி படையினர் தேடுதல் வேட்டையை வேகப்படுத்தினர். அதிரடி படையின் நெருக்கடியால் சந்தன மரங்களை கண்டறிந்து வெட்டி அவற்றை கடத்துவது வீரப்பனுக்கு இயலாத காரியமாக மாறியது. இதனால் அவ்வப்போது ஆட்களை கடத்தி பணம் பறிக்கும் நடவடிக்கையில் வீரப்பன் ஈடுபட்டு வந்தார். இதன் உச்சபட்சமாக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக மாநில மக்களை பதபதைக்க வைத்த ஒரு மிகப்பெரிய கடத்தலை அரங்கேற்றினார் வீரப்பன். ஜூலை முப்பது இரண்டாயிரமாவது ஆண்டில் ஈரோடு மாவட்டம் தொட்டகாஜனூரில் உள்ள தனது பண்ணை வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கன்னட நடிகர் ராஜ்குமாரை வீரப்பன் கடத்தினார். கடத்தி அவரை விடுவிக்க கர்நாடகத்தில் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற கலவரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், பெங்களூருவில் திருவள்ளுவர் சிலையை நிறுவ வேண்டும், சிறையில் உள்ள தமிழர் மீட்பு படை, தமிழ் தேசிய விடுதலை படையை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ஐந்து பேரை விடுதலை செய்ய வேண்டும், அந்த அமைப்புகளைச் சேர்ந்த மேலும் நூத்தி இருபத்தோரு பேரை விடுதலை செய்ய வேண்டும், தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு வழங்க வேண்டும், வாச்சாத்தியில் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பது உட்பட எளிதில் நிறைவேற்ற முடியாத பத்து நிபந்தனைகளை வீரப்பன் முன்வைத்திருந்தார். இதில் பெரும்பான்மையான நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து நூத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு ராஜ்குமாரை வீரப்பன் விடுதலை செய்தார். ஆனால் வீரப்பனின் கடத்தல் அத்துடன் முடியவில்லை. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி கர்நாடக முன்னாள் அமைச்சர் நாகப்பாவை வீரப்பன் கடத்தினார். நாகப்பாவை மீட்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இறுதியாக மூன்று மாதங்களுக்கு பிறகு டிசம்பர் எட்டாம் தேதி தமிழக கர்நாடக எல்லையான எம் எம் ஹில்ஸ் பகுதியில் சங்காடி வனப்பகுதியில் நாகப்பாவின் சடலம் மீட்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கர்நாடக அரசு வீரப்பனின் தலைக்கு அறிவித்திருந்த சன்மானத்தை ஐம்பது கோடியாக உயர்த்தியது.
வீரப்பனை எப்படியாவது வீழ்த்தியாக வேண்டும் என்று இரு மாநில அரசுகளும் உறுதி பூண்டன. தமிழகத்தில் இரண்டாவது முறை முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஜெயலலிதா வீரப்பனை பிடிக்கும் அதிரடி படைக்கு I P S அதிகாரி விஜயகுமாரை தலைவராக நியமித்தார். அதுவரை சென்னை மாநகரத்தின் ஆணையராக பணியாற்றிய விஜயகுமார் தமிழ்நாடு கர்நாடகா கூட்டு அதிரடி படைக்கு தலைமையேற்று மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய வனப்பகுதியில் தனது பணியை தொடங்கினார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இரண்டு மாநில போலீசார் மற்றும் வனத்துறையினரின் கண்ணில் மண்ணை தூவி ஒருவன் வாழ்வதென்றால் காட்டுக்கு வெளியிலிருந்து உதவி கிடைக்காமல் அது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்த விஜயகுமார் அதன் மூலம் வீரப்பனை நெருங்க திட்டம் தீட்டினார். காவல்துறையில் துடிப்பு மிக்க இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வீரப்பன் நடமாட்டம் உள்ள கிராமங்களில் மக்களோட மக்களாக வாழ்வதற்கு அவர்கள் அனுப்பப்பட்டனர். தள்ளுவண்டி வியாபாரிகளாகவும் கட்டட தொழிலாளர்களாகவும் பஸ் கண்டக்டர்களாகவும் வேடமிட்ட காவல்துறையினர் வீரப்பனையும் அவனுக்கு உதவுபவர்களையும் கண்காணிக்க தொடங்கினர். இதற்கு முன் வீரப்பனை பிடிக்க மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களையும் அதன் தோல்விகளையும் ஆராய்ந்ததுடன் வீரப்பன் மேற்கொண்ட கொடூர கொலைகளையும் அதன் பின்னணியையும் விஜயகுமார் தீவிரமாக ஆராய்ந்தார். அடுத்ததாக தமிழகம் மற்றும் கர்நாடக சிறையில் உள்ள வீரப்பனின் கூட்டாளிகளை கண்காணிக்க சிறைக்குள்ளேயே காவல்துறையின் உளவாளிகள் நியமிக்கப்பட்டனர். சிறையில் அவர்களை பார்க்க வருபவர்களும் சிறப்பு அதிரடி படையின் உளவு பிரிவின் கண்காணிப்பு வலயத்தில் கொண்டு வரப்பட்டனர். கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த வீரப்பன் கூட்டாளி மாதையனை அடிக்கடி சந்தித்து வந்த ஒருவனை காவல்துறையினர் நோட்டமிட்டனர். அவரை பிடித்து விசாரித்த சிறப்பு அதிரடி படையினர் வீரப்பனுக்கு அவர் உதவி வந்ததை அறிந்து கொண்டனர். அந்த நபரையே பயன்படுத்தி வீரப்பனை வீழ்த்த திட்டம் தீட்டினார் விஜயகுமார். வீரப்பனின் உளவாளி தற்போது காவல்துறையின் உளவாளியாக மாற்றப்பட்டார். வெடிகுண்டு தயாரிப்பு தொழில்நுட்பம் அறிந்த சிலர் தனக்கு தேவை என வீரப்பன் தனது உளவாளியிடம் கேட்டிருந்தார். அதை பயன்படுத்தி கொண்டு அதிரடிப்படையைச் சேர்ந்த நான்கு பேரை அவன் கூட்டத்திற்குள் ஊடுருவ செய்ய திட்டமிடப்பட்டது. அந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. அனைத்தும் எதிர்பார்த்தபடி சரியாக சென்று கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து சூரசம்ஹாரத்திற்கான இறுதி திட்டம் தீட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதி மாதத்தில் வீரப்பனை பிடிப்பதற்கான இறுதி திட்டம் தீட்டப்பட்டது. காட்டு ராஜாவை வேட்டையாடும் அந்த திட்டத்திற்கு ஆபரேஷன் குக்கூன் என்று பெயரிடப்பட்டது. வீரப்பன் கூட்டத்தில் ஊடுருவிய காவல்துறையினர் மூலம் அவருக்கு கண் பார்வையில் குறைபாடு இருக்கும் தகவல் விஜயகுமாருக்கு தெரிய வந்தது. அத்துடன் வீரப்பனுக்கு மிகப்பெரிய அளவில் ஆயுதங்கள் தேவை இருந்ததையும் அதிரடிப்படையினர் அறிந்து கொண்டனர். சிங்கத்தை அதற்கு பழக்கப்பட்ட காட்டில் வேட்டையாடுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்பதை புரிந்து கொண்ட விஜயகுமார் அதை நாட்டுக்குள் கொண்டு வர திட்டம் தீட்டினார். காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த வீரப்பனின் உளவாளி மூலம் அவருக்கு வெளியிலிருந்து உதவும் மற்ற நபர்கள் குறித்த தகவல்களை அறிந்து கொண்ட அதிரடி படையினர் வீரப்பனுடனான அவர்களின் தொடர்பை துண்டித்தனர். அத்துடன் சிறையில் இருக்கும் வீரப்பனின் கூட்டாளிகள் வேறு ஆட்களின் மூலம் வீரப்பனை தொடர்பு கொள்வதை தவிர்க்கும் வகையில் அவர்கள் அனைவரும் தனித்தனி சிறைகளில் மாற்றப்பட்டதுடன் தொடர் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டனர். பார்வை குறைபாட்டிற்கு சிகிச்சை எடுக்க வீரப்பன் மருத்துவமனைக்கு வந்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் அது காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் உளவாளியின் மூலமே நடந்தாக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. ஆபரேஷன் குக்கூனின் திட்டமிட்ட நகர்வுகளை இதை சாத்தியப்படுத்தியது. வீரப்பனின் இறுதி நாள் நெருங்கியது. விஜயகுமாரின் உத்தரவின் பேரில் வீரப்பனை சந்தித்த உளவாளி திட்டமிட்டபடி அவருக்கு வலை விரித்தான்.
கண்ணறுவை சிகிச்சை செய்ய திருச்சியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக வீரப்பனிடம் கூறிய அவன் அதன் பிறகு கடல் வழியாக இலங்கைக்கு செல்லதான் ஏற்பாடு செய்திருப்பதாகவும் கூறினான். யார் ஒருவரின் உதவியும் இல்லாமல் தனிக்காட்டு ராஜாவாக சுற்றித் திரியும் வல்லமை கொண்ட வீரப்பன் கண் குறைபாடு காரணமாக ஏற்பட்ட பின்னடைவால் உளவாளி விரித்த வலையில் விழுந்தார். விஜயகுமாரின் அறிவுறுத்தலின் பேரில் காட்டை விட்டு வெளியேற மூன்று வெவ்வேறு தேதிகளை உளவாளி வீரப்பனிடம் கூறினார். அதில் ஒரு தேதியை வீரப்பன் தேர்ந்தெடுத்தார். அதுவே அவர் வாழ்நாளின் கடைசி தேதியாக அமைந்தது. வீரப்பனின் மரணத்திற்கு நாள் குறித்து கொண்டு வந்த உளவாளி அதை அதிரடிப்படையின் தலைவர் விஜயகுமாரிடம் தெரிவித்தான். அதைத் தொடர்ந்து ஆபரேஷன் குக்கூன் உச்சகட்டத்தை அடைந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி இரவு பத்து முப்பது மணி அதிரடி படையினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆம்புலன்ஸ் பாப்பாரப்பட்டி வனப்பகுதியிலிருந்து வீரப்பனையும் அவரது கூட்டாளிகள் மூவரையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது. முறுக்கு மீசைக்கு பெயர் பெற்ற வீரப்பன் வெளியே வருவதால் அதை மடித்திருந்தார். எப்போதும் ஆலிவ் பச்சையில் தைக்கப்பட்ட உடையை அணியும் வீரப்பன் அன்றைய தினம் வேஷ்டி சட்டை அணிந்திருந்தார். கண்ணுக்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு சென்று ஆயுதங்களுடன் திரும்ப வேண்டும் என்ற கனவோடு பயணப்பட்டுக் கொண்டிருந்த வீரப்பன் அடுத்து நடக்கவிருக்கும் பயங்கரத்தை அறியவில்லை. இரவு பத்து நாற்பது மணிக்கு பாடி என்ற வனத்தை ஒட்டிய கிராமத்தை ஆம்புலன்ஸ் அடைந்த போது அதை ஓட்டி வந்த காவல்துறையைச் சேர்ந்தவர் ஏற்கனவே திட்டமிட்டபடி வண்டியை நிறுத்திவிட்டு இருளில் ஓடி மறைந்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத வீரப்பனுக்கு அப்போதுதான் பொறி தட்டியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து ஆம்புலன்ஸின் கண்ணாடி வழியாக அதை செலுத்தி நிலையெடுத்து நின்றார். அவரது கூட்டாளிகளும் அவரை பின்பற்றி நிலையெடுத்தனர். அவ்வளவு பெரிய யானையை நேரெதிரே நின்று வீழ்த்தும் வல்லமை படைத்த வீரப்பனுக்கு தற்போது தன்னுடைய எதிரி எங்கு இருக்கிறான் என்பதை பார்ப்பதே கடினமாக மாறி போயிருந்தது. அடுத்த சில நொடிகள் மிகுந்த பதட்டத்துடன் கழிந்தன. கிரிக்கெட் பூச்சிகள் தொடர்ந்து கீறிச்சிட்டுக் கொண்டிருக்க ஒரு துப்பாக்கி வெடித்தது. அடுத்த நொடியே ஆம்புலன்ஸின் அனைத்து பக்கத்திலிருந்தும் துப்பாக்கிகள் வெடிக்க தொடங்கின. நான்கு புறமிருந்தும் பறந்து வந்த புல்லட்டுகள் ஆம்புலன்ஸை சல்லடையாக துளைத்தன. ஐந்தே நிமிடம் நீடித்த அந்த துப்பாக்கிச் சூட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட புல்லட்டுகள் செலவிடப்பட்டன. அதில் ஒரு புல்லட் வீரப்பனின் கண்ணில் ஊடுருவி வெளியே வந்தது. கிரிக்கெட் பூச்சிகள் அந்த இடத்தை விட்டு இடம் பெயர்ந்தன. வீரப்பனின் உயிரும் அவரின் உடலை விட்டு வெளியேறியது. அந்த நள்ளிரவிலேயே வீரப்பன் கொல்லப்பட்ட தகவல் காட்டுத்தீ போல பரவ தொடங்கியது. வீரப்பனின் உடல் தர்மபுரி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த தகவலை அறிந்த பொதுமக்கள் மருத்துவமனையின் வாசலில் குவிய தொடங்கினர். மறுநாள் செய்தியாளர்களை சந்தித்த அதிரடிப்படையின் தலைவர் விஜயகுமார் வீரப்பன் கொல்லப்பட்ட செய்தியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். சரணடைய உத்தரவிட்டும் வீரப்பன் தங்களை நோக்கி சுட்டதாக கூறிய விஜயகுமார் வேறு வழியின்றி தற்காப்பிற்காக அதிரடிப்படையினர் திரும்ப சுட்டதாக கூறினார். ஆனால் இந்த தகவலை மறுக்கும் சிலர் வீரப்பன் தந்திரமாக மயக்க மருந்து கொடுத்து காட்டுக்கு வெளியே கொண்டு வரப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.